இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். 1931இல் தயாரிக்கப்பட்ட அரிய வகை 5 பிராங் நாணயம் 30,000 பிராங்குகளுக்கு ஏலத்தில் விற்பனை. பாடன் குடியிருப்பு பகுதியில் கார் விபத்து. தந்தையின் காரை திருடி ஓட்டிய இளைஞர்கள் கைது. கடல் உணவுகளின் பாதுகாப்பு குறித்து புதிய ஆய்வு. குடல் பாக்டீரியாவின் செயல்பாடுகள் மூலம் உடலில் நச்சுத்தன்மை ஏற்படும் என தகவல். ஹுனிபாக் பகுதியில் கொள்ளை. வெடிப்பு மூலம் ATM இயந்திரம் சேதப்படுத்தப்பட்டு கொள்ளையர்கள் பணத்துடன் தப்பிய சம்பவம். A1 நெடுஞ்சாலையில் பாரிய விபத்து. அவசரப் பாதையில் நிறுத்தியிருந்த வாகனத்தில் மோதிய விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிட்சர்லாந்தில் அண்மையில் நடைபெற்ற ஏலத்தில் வரலாற்று சிறப்புமிக்க 5 பிராங் நாணயம் 30,000 பிராங்குகளுக்கு விற்கப்பட்டது. இது அதன் முதன்மை மதிப்பை விட 6,000 மடங்கு அதிகமாகும். இந்த அரிய நாணயம் 1931ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டது. மேலும் அதன் பரிமாணம் மற்றும் வடிவமைப்பு இன்றைய 5 பிராங்கு நாணயத்தை விட மிகப் பெரியது. அத்துடன் 1931இல் தயாரிப்பை நிறுத்திய பின்னர் தற்போதைய நடைமுறை வடிவமைப்புக்கு மாற்றப்பட்டது. இப்பெரிய வெள்ளி நாணயங்கள் உலகளவில் மிக அரிதானவையாக காணப்படுகிறது. இவை சுமார் 200 முதல் 300 மொத்த எண்ணிக்கையில் மட்டுமே இருப்பதாக கணிக்கப்படுகிறது.
இந்த ஏலத்தில் விற்கப்பட்ட நாணயம் சேதம் இல்லாமல் முழுமையான நிலையிலும் உயர்ந்த தரத்திலும் இருந்ததால் அதன் மதிப்பு அதிகரித்தது. அத்துடன் அனைத்து பழைய நாணயங்களும் அதிக மதிப்புடையவை அல்ல என்றும் நாணயத்தின் நிலைமையே அதன் மதிப்பை தீர்மானிக்க முக்கிய காரணமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆர்காஃப் கண்டோனின் பாடன் குடியிருப்பு பகுதியில் 17 வயது இளைஞர்களால் தந்தையின் அனுமதியின்றி இயக்கப்பட்ட கார் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. காலை 7:30 மணியளவில் இளைஞர்களின் கார் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரை மோதியது. சம்பவத்தை நேரில் கண்ட ஒருவர் உடனடியாக போலீசாருக்கு தகவலளித்தார். ஆனால் போலீசார் வருவதற்குள் விபத்துக்கு காரணமான இளைஞர்கள் சம்பவ இடத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டனர். விபத்திற்குப் பின்னர் போலீசார் காரின் உரிமத் தகடை வைத்து வாகன உரிமையாளரை கண்டறிந்தனர். அதன்படி அவர்கள் தந்தையின் கார் பயன்படுத்தப்பட்டதாகவும் அனுமதியின்றி இளைஞர்கள் காரை எடுத்துச் சென்றதாகவும் தெரியவந்தது. அத்துடன் பொறுப்பேற்க வேண்டிய இளைஞர்களில் ஒருவர் குடிபோதையில் இருந்திருக்கலாம் என்றும் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் சொத்து சேதம் பெருமளவில் ஏற்பட்டுள்ளது. தற்போது இவர்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு பதிலளிக்க வேண்டும். மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்கிறது. கடல் உணவுகளை சாப்பிடுவது ஆரோக்கியமானது என்று எண்ணப்படும் நிலையில் அதன் பாதுகாப்பு குறித்து புதிய கேள்விகளை எழுப்பும் ஆய்வு ஒன்றின் முடிவு சமீபத்தில் வெளிவந்துள்ளன. பெர்ன் பல்கலைக்கழகத்தின் ஒரு குழு நடத்திய ஆய்வில் கடல் உணவுகளில் காணப்படும் ஆர்சனோபீட்டேன் என்ற பொருள் நச்சுத்தன்மையற்றதாக கருதப்பட்டாலும் குடலில் சமீபாட்டுக்கு காணப்படும் பாக்டீரியாவின் செயல்பாடுகள் காரணமாக அது தீங்கு விளைவிக்கும் ஆர்சனிக் சேர்மங்களாக மாறும் அபாயம் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆல்கா, மீன் மற்றும் மட்டி போன்ற உணவுகளைக் கொண்டு எலிகளை மையமாக வைத்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளில் பாக்டீரியாவுடன் கூடிய குடலில் ஆர்சனோபீட்டீன் அதிக நச்சுத்தன்மையுள்ள கலவைகளாக மாறுவதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். இது ஆர்சனிக் சேர்மங்களை அகற்றும் வேகத்தையும் குறைத்தது. இதனால் ஆர்சனோபீட்டீன் அடங்கிய கடல் உணவுகளை அதிகம் சாப்பிடுவதால் உடலுக்கு தீங்கு ஏற்படும் என்பதற்கான சாத்தியம் உயர்வாக இருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். புனிபாக் பகுதியில் திங்கள்கிழமை இரவு அடையாளம் தெரியாத நபர்கள் ATM இயந்திரத்தை வெடிக்கச் செய்து கொள்ளையடித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெர்ன் கண்டோனல் போலீசாரின் தகவலின்படி இந்த கொள்ளையர்கள் சம்பவத்திற்குப் பிறகு களவாடிய பணத்துடன் தப்பி சென்றதாக தெரிவித்துள்ளனர். அதிகாலை 3:10 மணியளவில் பிரதான சாலையில் உள்ள வங்கியிலிருந்து எச்சரிக்கை சத்தம் எழுந்தது. அதன் பிறகு அதே இடத்தில் ஒருவிதமான வெடிப்பு ஏற்பட்டதாக அருகில் இருந்த குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். தற்போதைய முதல்கட்ட விசாரணையில் 2 அடையாளம் தெரியாத நபர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பியிருக்கக்கூடும் என கருதப்படுகிறது.
இந்த சம்பவம் பெரும் போக்குவரத்து தடைகளை ஏற்படுத்தியதோடு பொது போக்குவரத்து மற்றும் கனரக வாகன போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. காண்டோனல் போலீசார், பெடரல் போலீஸ் மற்றும் ஃபெடரல் ப்ராசிக்யூட்டர் அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகளிடமிருந்து தகவல்களை சேகரிக்க போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோன்ற சம்பவங்கள் அண்மையில் ராசன்ஸ் FR மற்றும் மாண்டானி பிரே இவர்டான் VD ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருந்தது. இதனால் இந்த கொள்ளை முயற்சி ஒரே குழுவால் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. லாசன் அருகே A1 நெடுஞ்சாலையில் சனிக்கிழமை மாலை நிகழ்ந்த விபத்தில் 28 வயது பெண் ஓட்டுநர் உயிரிழந்தார். இந்த சோகமான விபத்து வார்ட் மாகாணத்தில் எக்குப்லென்ஸ் மற்றும் மோர்கேஸ் இடையே உள்ள பகுதியில் இரவு 8:20 மணியளவில் நடந்தது. அவசர பாதையில் அந்த பெண்ணின் கார் நின்றது. அவசர கால பாதையில் பயணித்த 19 வயது சாரதி ஒருவர் சரியான நேரத்தில் பிரேக் போட முடியாமல் நின்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது பலமாக மோதியுள்ளார். மோதியதில் பெண்ணின் கார் பல மீட்டர்கள் முன்னோக்கி வீசப்பட்டது. பின்னர் மீட்புக் குழுவினர் விரைந்து செயல்பட்டும் ஜெனீவாவைச் சேர்ந்த அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மோதிய மற்றொரு சாரதி காயமின்றி உயிர் தப்பினார். தற்போது விபத்தின் காரணங்கள் மற்றும் அவசர கால பாதை எவ்வாறு போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டது என்பது குறித்து காவல்துறையும் அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த சம்பவம் அவசர கால பாதையை பயணத்திற்கு பயன்படுத்தும் போது ஏற்படும் அபாயத்தை எச்சரிக்கையாக முன்வைக்கிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.